Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய் போகிறாங்க. அங்கே காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணி உட்காந்துட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து காவேரின்னு சொல்லி கூப்பிட்டதும் காவேரி அழுதுகிட்டே போயிட்டு விஜயை கட்டி பிடிச்சி பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து காவேரி நான் பண்ணது எல்லாமே தப்பு தான். வெண்ணிலா அங்கே வந்ததும் வெண்ணிலாவோட நிலையை பார்த்துட்டு எனக்கு என்ன பேசுறது என்ன பண்ணுறது எப்படி அவளை ரிகவர் பண்ணுறது இதை பற்றி மட்டும்தான் நான் யோசித்தேன். அதுக்காக உன்னை பற்றி யோசிக்கல நல்லா சொல்ல முடியாது. உன்னை பற்றியும் நான் அப்படி தான் யோசிச்சுட்டு இருந்தேன். இங்கே பாரு காவேரி, என்னை மன்னிச்சிட்டுன்னு சொல்லிட்டு விஜய் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. உடனே காவேரி, இல்லை நீங்கள் அவங்களுக்காக ட்ரீட்மெண்ட் போயிட்டு பார்க்கறது இது எதுவுமே நான் தப்பு நல்லா சொல்ல கிடையாது, அது எதுவுமே தப்பு இல்லை தான். ஆனால் என்கிட்ட ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லியிருக்கலாம்ல, நீங்கள் என்ன அவாய்ட் பண்ணுறதை என்னால் தாங்க முடியலைங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே விஜய் வந்து என்னுடைய தப்பு தான் காவேரி, நான் உனக்கு வந்து லெட்டர் எழுதி வச்சேன், அதை நீ படிச்சியா இல்லையான்னு சொல்லி கேட்குறாங்க. என்னது லெட்டர் எழுதி வச்சிங்களா? ஆமாம் உனக்காக லெட்டர் எழுதி வச்சேன், நீ அதை பார்க்கலையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லையே நான் வந்து பார்க்கலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே அப்படின்னா என்ன நடந்திருக்கும், நான் எழுதி வச்ச லெட்டர் எங்க, நம்ம போயிட்டு தேடி பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு தேடி பார்க்குறாங்க. அங்கே லெட்டர் இல்லை. உடனே காவேரி ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அதோடு இந்த பிரமவை முடிச்சிருக்கு.